அண்ணே, நான் பாத யாத்திரை பழனிக்கு வந்து 12 வருஷம் முடிச்சிட்டேன். இது 13வது வருஷம். நான் போன வருஷம் நீங்கள் முருகன் அழைக்கிறார் நிகழ்ச்சி சென்னையில் போட்டிருந்தீங்க. நான் மதுரையிலேருந்து வரேன். நான் சென்னைக்கு எப்படி வர்றதுன்னு தெரியாமல் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அண்ணே, எனக்கு டிக்கெட் கிடச்சிருச்சு, நான் உங்களை பார்க்க வரப்போகிறேனே. நான் உங்களை 2023லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
முருகா முருகா.
2023 ஏப்ரல் 30 என் பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட்டு. அன்னையிலேருந்து உங்களை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களை பார்க்கணும் பார்க்கணுன்னு எனக்கு அது அவர் எங்கள் அப்பானா நீங்கள் எங்கள் அண்ணே அப்படின்ற அந்த உறவு முறையில் தான் நான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சந்தோஷங்கம்மா. முருகா.
அப்படி இருக்கும்போது என் பொண்ணு கல்யாணம் ரொம்ப சிரமமாக நான் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. கடவுள் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு, ஆனால் ரொம்ப சிரமம். இது நடக்குமா அப்படின்னு யோசிச்சு இருக்கும்போது ஒரு அமௌண்ட் இது என் கைக்கு வரும்னு எனக்கு கனவுல எங்கள் அப்பா சொல்கிறாரு. அப்பா சொல்கிறாரு, இது எங்கள் வீட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க. நான் ரொம்ப முருகன் பைத்தியம், பக்தின்றதை விட நான் பைத்தியம். அவர் பேரை சொன்னாலே அழுதுருவேன்.
முருகா முருகா.
அப்படி இருக்கிற இடத்துல வந்து இந்த அமௌண்ட்டு தான் வரப்போகுதுன்னு அடித்து சொல்கிறேன் மகாலில். எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, சாமி சாமின்னு. இன்றைக்கும் 10 பேர் 15 பேர் கூட பிறந்தேன், நான் மட்டும் தனியாக வந்திருக்கேன் திருச்செந்தூருக்கு. நேற்று அவ்வளோ ஒரு மன குழப்பத்தில் வந்தேன். போய் ஆகணும், போகவே கூடாதுன்ற சூழ்நிலை வந்துருச்சு. நான் போயே தீர்வேன், அவரை நான் பார்க்கணும், அந்த அண்ணனை நான் நேரடியாக பார்த்துடணும் அப்படின்றத ஒரு வைராக்கியத்தில் வந்தேன். வந்து நைட்டு பிரகாரத்தில் சாமியை பார்த்துட்டு பிரகாரத்திலே தூங்கிட்டு காலையில் நான் வந்து யாசகம் வாங்கிட்டு அந்த பணத்தோடு தான் இப்போ மதுரை போகிறேன். பையனுக்கும் கல்யாணம் வச்சுருக்கேன். நான் ஒரு அமௌண்ட் யோசித்தேன், அந்த அமௌண்ட்டில் ஒரு துளி கூட குறையாம எங்கள் அப்பா என்னை கை நிறைய அள்ளி கொடுத்தார். அப்போ எங்கள் வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க, என்ன இது பெரிய ஆச்சரியமாக இருக்குது, உனக்கு மட்டுமா செய்கிறாருன்னு. அவர் எங்கள் அப்பா, என் கூட இருந்து வழி நடத்துகிறாரு.